அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ 2024ஆம் ஆண்டு எழுதப்பட்ட உயர் ரசாயனவியல் பேப்பரில் வினாக்களை கேட்டதுடன் தொடர்பட்ட சில குறைபாடுகளும் அந்த குறைபாடுகளுக்கு நிவர்த்தி செய்யும் வகையில் குறைபாடுகளுக்கு தீர்வாக Marking ஸ்கீமில் இருந்த விடைகளும் அதாவது தீர்வுகளும் அப்படின்னு தான் நாங்கள் அந்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஒரு வினா, இனி வரக்கூடிய வீடியோஸில் இன்னும் இருந்த ஒரு சில பிரச்சனைகள் தொடர்பாகவும் நாங்கள் ஆராய இருக்கிறோம். அதுக்கு மாணவர்களுக்கு எவ்வாறு நியாயம் வழங்கப்பட்டது அது தொடர்பாக தான் நாங்கள் பார்க்க இருக்கோம். ஸோ அந்த வகையில் முதலாவது கேள்வி ஸ்ட்ரக்சர் பேப்பரில் பி பகுதியில் கேட்கப்பட்டிருந்த இந்த வினா மூலக்கூறு SFOF மூலக்கூறு ISO4Fக்கு மிகவும் ஏற்றுக்கொள்ளத்தக்க லூயின் குற்றுக்கோட்டு கட்டமைப்பை வரைக. வரைந்த பிறகு அதன் அடிப்படையில் கீழுள்ள ஒரு சில வினாக்களுக்கு விடை எழுதும். ரைட், முதலாவது ISO4F கட்டமைப்புக்கு பொருத்தமான லூயின் கட்டமைப்பு அப்படின்னு சொல்லும்போது வலுவளவு இலத்திரன்களை ஒருக்கா கூட்டி பார்ப்போம். இங்கே அயடின் இருக்குது, அயடின் ஒரு முறை, ஸோ அப்போ ஒரு அயடின் வலுவளவு ஓட்டில் 7 இலத்திரன்கள். சல்ஃபர் ஒரு முறை, அதில் வலுவளவு ஓட்டில் 6 இலத்திரன். ஆக்சிஜன் 4 ஆக்சிஜன், ஸோ வலுவளவு ஓட்டில் அதில் 6 இலத்திரன்கள். ஒரு ஃப்ளோரின், அந்த ஒரு ஃப்ளோரின் வலுவளவு ஓட்டில் 7 இலத்திரன். ஆகவே அயடின் 7, சல்ஃபர் 6, 24, 7. இப்போ ஏழாக இது தனது வலுவளவு ஓட்டில் இருக்கக்கூடிய இலத்திரன்களை பிணைப்புகளை ஏற்படுத்துவதிலையும் தனிச்சோடிகளை வைத்திருக்கிறதுக்கும் வழங்க போகுது இந்த கட்டமைப்பில். ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் கூட்டி பார்த்தீங்க என்றால் உங்களுக்கு 44 இலத்திரன்கள் கிடைக்கும். ஸோ 44 இலத்திரன்கள் வலுவளவு ஓட்டில் இந்த மூலகங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ அந்த வகையில் அப்போ வலுவளவு ஓட்டில் இருக்கக்கூடிய அந்த இலத்திரன்களில் இங்கே சிக்மா பிணைப்புகளை உருவாக்குவதற்கு அப்போ இதான் அதன் அடிப்படை கட்டமைப்பு. இந்த அடிப்படை கட்டமைப்பில் சிக்மா பிணைப்பை உருவாக்குவதற்கு தேவையான முதல் இலத்திரன்களை கழித்து விடுங்க. 1 2 3 4 5 6. ஸோ அப்போ 6 பிணைப்புகள் இங்கே இருக்குது. ஆகவே 12 இலத்திரன்களை நாங்கள் ஒவ்வொரு பிணைப்புலையும் ஈடுபடுத்தி இருக்கணும். ஆகவே மொத்தமாக எங்களுக்கு 12 இலத்திரன்களை இந்த இடத்துலேருந்து எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ 12 இலத்திரன் எடுத்துக்கொண்டீங்க என்றால் இங்கே 32 இலத்திரன்கள் மிச்சப்படும். இந்த 32 இலத்திரன்களையும் சோடியாக்கி விட்டுட்டீங்களா இருந்துச்சுன்னா உங்களுக்கு 16 சோடிகள் கிடைக்கும். ஸோ 16 சோடி இலத்திரன்கள் கிடைக்கும். அந்த 16 சோடி இலத்திரன்களை சுற்றையல் அணுக்களோட அட்டமம் மீறாத வகையில், அதாவது முதல் 2 ஆவர்த்தனத்துக்கு மேலுள்ள ஆவர்த்தனங்களுக்கு அட்டமம் மீறலாம். அப்போ இதை நாங்கள் அட்டமத்தை மீறாத வகையில் வழங்குகிறோம். சேம் டைம் ஃபார்மல் சார்ஜ் முறைமை சார் ஏற்றத்தையும் கவனித்து கொண்டு நீங்கள் அதை வழங்கி கொண்டீங்கன்னா சரி. அப்போ இதில் 16 சோடி இலத்திரன்கள் இருக்குது. அப்போ நான் அட்டமம் மீறாத வகையில் முதலாவது நான் வழங்குகிறேன். அப்போ ஆக்சிஜனுக்கு ஒரு 3, அடுத்து இந்த ஆக்சிஜன் 3, இங்கே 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 3 3 இலத்திரன்கள்.
இலத்திரன் ஜோடிகள். ஸோ அப்போ உங்களுக்கு 1 2 3 4 5, இப்போ 5 அணுக்களுக்கு 3 ஜோடிகள் வீதம் வழங்கியிருக்கேன். அப்போ 15 வழங்கப்பட்டுச்சு. ஆனால் எங்களுக்கு இன்னும் 1 இருக்குது, 16. ஸோ அப்போ இங்கே இதன் அட்டமும் பூர்ணமாகிடுச்சு. சல்ஃபர் 2 4 6 8, பட் அயடினுக்கு பூர்ணமாகலை. ஸோ அப்போ அயடினுக்கு ஒரு தனிச்சோடியை நாங்கள் கொடுத்தாகணும். சரியா? ஓகே. இப்போ ஃபார்மல் சார்ஜ் முறைமைசார் ஏற்றம் பார்த்தீங்கன்னா இங்கே 1 2 3 4 5 6 7, அதாவது -1 இருக்கும். இது -1, இதுவும் -1, இது -1, இது 0, இது 1 2 3 4. ஸோ அப்போ +6 வரைக்கும் வரலாம். சாரி 6 தேவை அதுக்கு. அப்போ இங்கே 4 தான் இருக்குது, அப்போ +2. அதே போல் இங்கேயும் 1 2 3 4 5 7 தேவை, 5 தான் இருக்குது. ஸோ அப்போ பற்றாக்குறையில் இருக்குது, +2. ஸோ அப்போ நாங்கள் என்ன செய்ய முடியும்? இந்த தனிச்சோட்டி எடுத்து இங்கே டபுள் போண்ட் ஆக்க முடியும், இந்த தனிச்சோடி எடுத்து இங்கே டபுள் போண்ட் ஆக்க முடியும். அப்போ இது 0 ஆகிரும், இப்போ இதுவும் 0 ஆகிரும். அதே போல் இதண்ட +2 எல்லாம் ஆக்கிறதுக்காக இதோட தனிச்சோடி ஒன்று எடுத்து நான் 0 ஆக்குறேன், இதோட தனிச்சோடி எடுத்து இதை 0 ஆக்கி. ஓகே, ஸோ இது ஆல்ரெடி 0வில் இருக்குது. அப்போ இப்படி தான் இதண்ட மிகவும் உறுதியான லூயின் கட்டமைப்பு அமையும். எந்த மூலக்கூறுக்கு? ISO4Fக்கு. அப்போ இந்த கட்டமைப்பு வரைந்திருந்தால் உங்களுக்கு இந்த கட்டமைப்புக்கான முழு புள்ளிகளும் கிடைச்சிருக்கும். சரியா? ஓகே, அடுத்த கேள்வி, மேலே ஒன்றில் வரையப்பட்ட கட்டமைப்பில் சல்ஃபர் கமா அயடின் அணுக்களின் ஒட்சியேற்ற எண்களை தருக. ஸோ ஒட்சியேற்ற எண்களை தருகன்னு சொல்லும்போது அயடின் மற்றும் சல்ஃபர். ஸோ அயடின் சல்ஃபருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்றால் நாங்கள் பெரும்பாலும் படிக்கும்போதும் சரி, படிக்கும்போது தேறி பார்க்கும்போதும் ஒவ்வொருத்தருடையும் சரியான அதை அவங்களுடைய தசமத்தில் அவங்களுடைய இலத்திரன் நிலைய அந்த மின்னெதிர்த்தன்மைகளை நாங்கள் பார்க்கறது இல்லை இல்லையா? ஸோ ஆனால் ஒரு போக்கை தான் நாங்கள் அவதானித்து வச்சுருக்கோம். இப்போ உதாரணமாக எங்களுக்கு நைட்ரஜனை விட ஆக்சிஜன், ஆக்சிஜனை விட ஃப்ளோரின் மின்னெதிர்த்தன்மை கூட, அது எங்களுக்கு தெரியும். ஆவர்த்தனத்தின் வழியே இடமிருந்து வலமாக. அதே போல் ஆக்சிஜனை விட சல்ஃபருக்கு குறைவு, ஏன்னா மேலிருந்து கீழாக, குளோரினுக்கு குறைவு, புரோமினுக்கு குறைவு, அதுக்கடுத்து அயடினுக்கு மின்னம் குறைவு அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். இப்போ மேலிருந்து கீழாக எங்களுக்கு குறைஞ்சி வரும், கீழிருந்து மேலாக அதிகரிச்சுட்டு போகும். அந்த வகையில் அப்போ கீழிருந்து மேலாக அதிகரிச்சுட்டு போகும், ரைட்? அந்த வகையில் எங்களுக்கு இங்கே சல்ஃபர் மற்றும் அயடினை கம்பேர் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ தான் எங்களுக்கு மின்னெதிர்த்தன்மையை வச்சு தான், மின்னெதிர்த்தன்மையை கொண்டு தான் யார் எழுதுற கவருவா யார் தள்ளுவாங்கிறத கதைக்கு நாங்கள் வர முடியும். இப்போ நாங்கள் இங்கே பார்த்தீங்க என்றால் இதில் சல்ஃபரை விட குளோரினுக்கு மின்னெதிர்த்தன்மை அதிகம், பட் குளோரினோட புரோமினுக்கு மின்னெதிர்த்தன்மை குறைவு, புரோமினை விட அயடினுக்கு மின்னெதிர்த்தன்மை குறைவு. ஆகவே சல்ஃபருக்கும் அயடினுக்கும் என்ன மாதிரியான தொடர்பு இங்கே இருக்கும்? அயடினுக்கு மின்னெதிர்த்தன்மை கூடுதலாக இருக்குமா? ஏன்னா 7ஆம் கூட்டம், இது 6ஆம் கூட்டம்.
இல்லை அயடினுக்கு மின்னெதிர்த்தன்மை குறைவாக இருக்குமா? ஏன்னா ஆவர்த்தனத்தின் அடிப்படையில் இது கீழுள்ள ஆவர்த்தனம், ஒரு ஆவர்த்தனத்துக்கு மேலும் கீழுள்ள ஆவர்த்தனம், இது பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய ஆவர்த்தனங்கள்ல இருக்குது சல்ஃபர். அப்போ மேல் நோக்கி வரும்போது மின்னெதிர்த்தன்மை அதிகரிச்சிருக்கும். ஸோ இந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தது. எக்ஸாக்டாக சரியாக எந்த ஒரு மாணவர்களாலையும் ஊகிக்க முடியாத தன்மை இருந்தது. அதில் சில மாணவர்கள் சரியான விடையை எழுதியிருந்தாங்க, பொருத்தமான பதில்களும் எழுதியிருந்தாங்க. இந்த ப்ராப்ளம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எங்களுக்கு எக்ஸாக்டான வெளியூ தெரிஞ்சதுன்னு எங்களுக்கு சொல்ல முடியும். ஆகவே அது மட்டும் இல்லாமல் சில புத்தகங்களில் சல்ஃபர் மற்றும் அயோடின் மின்னெதிர்த்தன்மை சமனெனவும் வழங்கப்பட்டிருக்கு சில புத்தகங்கள். இப்போ தியரியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி வரும்போது மின்னெதிர்த்தன்மை அதிகரிக்கும். ஆகவே சல்ஃபருக்கு மின்னெதிர்த்தன்மை கூடுதலாகவும் அயோடினுக்கு மின்னெதிர்த்தன்மை குறைவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் யோசிச்சிருக்க முடியும். அதாவது சில புத்தகங்களில் சல்ஃபர் மற்றும் அயோடின் மின்னெதிர்த்தன்மைகள் 2.5 அப்படின்னு தரப்பட்டிருக்கு. தியரியின் அடிப்படையில் யோசிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் அயோடினுக்கு குறைவாகவும் சல்ஃபருக்கு கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்க முடியும். காரணம் என்ன அப்படி என்றால் மேல் நோக்கி வரும்போது மின்னெதிர்த்தன்மை அதிகரிக்கும், இடப்பக்கம் வந்து வலப்பக்கமாக வரும்போது மின்னெதிர்த்தன்மை அதிகரிக்கும். அந்த வகையில் அயோடின் இரண்டாவது ஒரு ஆவர்த்தனம் தாண்டி அடுத்த ஆவர்த்தனத்தில் இருக்க சல்ஃபரை விட ஆகவே மின்னெதிர்த்தன்மை நல்லா குறைஞ்சிருக்க முடியும். ஆகவே சல்ஃபருக்கு மின்னெதிர்த்தன்மை கூடுதலாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கவும் முடியும். ரைட். அப்போ ஒன்று முதலாவது சல்ஃபருக்கு ஈக்குவல்னு சொல்ல முடியும் சல்ஃபரும் அயோடினும், அல்லது அயோடின் குறைவாக இருக்கும் மின்னெதிர்த்தன்மையில் யாரை விட சல்ஃபரை விட சல்ஃபர் அதிகம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு ஊகிப்பு வந்திருக்கவும் முடியும் படித்த தியரியின் அடிப்படையில். அதே போல் எக்ஸாக்ட் வேல்யூவை பார்த்தீங்களா இருந்துச்சுன்னா எக்ஸாக்ட் வேல்யூ அயோடினுக்கு நான் சொல்கிறேன், அயோடினுக்கு 2.66, இதுக்கு 2.58, சல்ஃபருக்கு 2.66, இங்கே 2.58. அப்படி என்றால் எங்களுக்கு விளங்குது அயோடினுக்கு மின்னெதிர்த்தன்மை சல்ஃபரை விடவும் அதிகம், சல்ஃபரை விடவும் அதிகம். மற்ற மூலங்களையும் ஒருக்கா பார்த்துக்கொள்வோம். புரோமினுக்கு 2.96, 2.96, குளோரினுக்கு 3.16, குளோரினுக்கு 3.98 அளவில் இருக்கும். ஆக்சிஜனுக்கு குறைவு 3.44, நைட்ரஜனுக்கு 3.04 அளவில் வர முடியும், 3.04 அளவில் வர முடியும். ஸோ அப்போ எங்களுக்கு சொல்ல முடியும் இந்த திசையில் மின்னெதிர்த்தன்மை அதிகரிக்குது, எஸ். அதே போல் இந்த திசையில மின்னெதிர்த்தன்மை அதிகரிக்குது, இங்கே மின்னெதிர்த்தன்மை அதிகரிக்குது. அப்போ நாங்கள் செல்லும்போது குறைஞ்சிட்டு போகுதுன்னு எங்களுக்கு சொல்ல முடியும். பட் இதை விட இதுக்கு குறையுன்னு யோசிச்சிருக்க முடியும் தியரியின் அடிப்படையில்.
ஆனால் உண்மையாக 2 தசமதானங்களுக்கு நாங்கள் பார்க்கும்போது கூட அயோடினுக்கு தான் மின்னெதிர்த்தன்மை அதிகமாக இருக்குது. யாரை விட? சல்ஃபரை விட. ஆகவே இந்த கேள்வியில் இப்படி ஒரு சில புத்தகங்களை வழங்கப்பட்டிருக்கு. இது சாதாரணமாக தியரியின் அடிப்படையில். ஸோ தியரியின் அடிப்படையில் நாங்கள் யோசித்து கொள்ள முடியும். இது உண்மையான வெளிவாக இருக்குது. அதாவது எல்லா விஷயத்தையும் கெமிஸ்ட்ரி படிக்கிற ஒரு மாணவன் பாடமாக்க போகிறது. ஸோ அப்போ அவனுக்கிட்ட ஒரு ஊகிப்பு இருக்கும், அவனுக்கிட்ட ஒரு ஐடியா இருக்கும். அந்த ஐடியா தான் சொல்லியிருக்கேன் தியரி அப்படின்ட்டு. மேபி தியரியில் சரியாக உங்களுக்கு இந்த பெருமானங்கள் வழங்கப்பட்டிருக்கலாம், ஓகே. பட் ஒரு சிலர் யோசிக்கும் போது இப்படி யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த தியரியை சரியாக ஞாபகப்படுத்தாத மாணவர்கள், சரியா? ஸோ ஆகவே இந்த சல்ஃபர் மற்றும் அயோடின் மின்னெதிர்த்தன்மைகளின் அடிப்படையில் தான் அவங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒட்சீர் நிலைகள் தீர்மானிக்கப்படும். ஸோ முதலாவதாக அப்போ இதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சல்ஃபருக்கும் அயோடினுக்கும் இருந்த பிரச்சனை இது. மற்றபடி ஆக்சிஜன் நிச்சயமாக நமக்கு தெரியும், சல்ஃபரை விடவும் அயோடினை விடவும் மின்னெதிர்த்தன்மை கூட. அதே மாதிரி ஃப்ளோரினும் மின்னெதிர்த்தன்மை கூட. அப்போ எங்களுக்கு சல்ஃபர்ட்டிருந்தும் சரி, ஃப்ளோரின்ட்டிருந்தும் சரி, அயோடின்ட்டிருந்தும் சரி ஆக்சிஜன் இலத்திரனை கவர்ந்துடும். அதே போல் ஃப்ளோரினும் இலத்திரனை கவர்ந்தே எடுத்துரும். ஆகவே இது -1 சார்ஜ் எடுக்கும்போது இங்கே +1 பார்த்தீங்கன்னா, இது -2 சார்ஜ் எடுக்கும்போது, -2 சார்ஜ் எடுக்கும்போது இதுக்கு +2, இது -2 சார்ஜ் என கவர்ந்துடும். அவள் -2 சார்ஜ் எடுக்கும்போது இதுக்கு +2. இப்போ விளைவுகளாக இந்த பிணைப்பு இல்லாமல் இந்த பிணைப்பின் காரணமாக இந்த 1 2 3 4 5 5 பிணைப்பின் காரணமாக இதுக்கு வரக்கூடிய சார்ஜ் ஏற்றம் +5 +5. இதை நான் கன்சிடர் பண்ணலை. அதே போல் அயோடினுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிஜன் மின்னெதிர்த்தன்மை கூட, அப்போ -2, அப்போ இங்கே +2, இது -2, ஆகவே இங்கே பார்த்தீங்கன்னா +2. இப்போ விளைவுகளாக இந்த ரெண்டு பிணைப்புகள் காரணமாக இதுக்கு வரக்கூடிய ஏற்றம் +4 +4, ரைட். இப்போ ஒரு சில புத்தகங்களின் நோட்ஸுக்கு அமைவாக சில மாணவர்கள் அதையும் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. ஆகவே இது ரெண்டும் ஈக்குவல் அன்னளவாக 2.5, அன்னளவாக 2.5 அன்னளவாக. அப்படி என்றால் இவங்க இதில் இலத்திரன் அசைவுள்ளன்னு எடுத்திருப்பாங்க. அப்போ இவர் சார்பாக இவருக்கோ இவர் சார்பாக இவருக்கோ ஏற்றம் பரிமாற்றப்பட்டிருக்காது, இலத்திரன் அசைஞ்சிருக்காது. ஆகவே ஏற்றம் 0ன்னு சொல்லி எடுத்திருப்பாங்க, ரைட். ஸோ அப்படி எடுத்த ஒரு மாணவருக்கு இது சார்பாக இதுக்கான ஏற்றம் பூஜ்ஜியமாகவும் இது சார்பாக இதுக்கான ஏற்றம் பூஜ்ஜியமாக வந்திருக்கும். ஸோ அப்போ விளைவுகளாக சல்ஃபர் +5 சார்ஜ்லையும் அயோடின் +4 சார்ஜ்லையும் இருக்கிறதாக அந்த மாணவன் யோசிச்சிருக்கக்கூடும். அதே போல் தியரியை ஒரு பேட்டர்னாக விலகி வச்சிருந்த ஒரு ஸ்டூடெண்ட் சல்ஃபருக்கு மின்னெதிர்த்தன்மை கூட அயோடினை விட என்று யோசிச்சிருக்க முடியும். அப்படி என்றால் அவர் இந்த இடத்துல அயடினை விட சல்ஃபர் மின்னெதிர்த்தன்மை கூட அப்படிங்கிறதால இது இலத்திரனை கவர்ந்திருக்கும், -1. இவர் இலத்திரனை இழந்திருப்பார், +1. அப்படி என்றால் விளைவுகளாக இங்கே வரக்கூடிய விட இங்கே பார்த்தீங்கன்னா +5, +5லேருந்து ஒரு இலத்திரனை கழிக்க வேண்டியிருக்கும். இங்கே இழந்தது 5 இலத்திரன்கள், ஏற்றது ஒரு இலத்திரன், ஏற்றது ஒரு இலத்திரன். ஸோ விளைவுகளாக எங்களுக்கு +4 என்று விட வரும், +4. அப்போ எங்களுக்கு சல்ஃபர் மின்னெதிர்த்தன்மை கூட அப்படி என்றால் +4 விட வரும். அப்போ இது சல்ஃபரிடமும் இலத்திரனை இழக்குது அப்படி என்றால் இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி +4 இருக்குது, சல்ஃபரிடமும் இலத்திரனை இழக்குது. அப்போ இங்கே +5 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இது முதலாவது கேட்டகரி, இது ரெண்டாவது கேட்டகரி. ரைட். இல்லை உண்மையான வேல்யூஸ் தெரிஞ்ச மாணவன், அதாவது அயடின் மின்னெதிர்த்தன்மை சல்ஃபரை விடவும் அதிகம் என்று யோசித்த மாணவருக்கு தெரியும் அந்த விஷயம். அப்போ அயடின் தான் இங்கே இலத்திரனை கவரப்போகுது. ஆகவே அயடின் இலத்திரனை கவருமா இருந்தால் இது -1, இது +1 எடுக்கும். அப்படி என்றால் இங்கே ஆல்ரெடி இருந்த +5ஓடு சேர்த்து +5ஓடு சேர்த்து இந்த ப்ளஸ்ஸும் சேரும். ஸோ அப்போ மொத்தமாக +6 என்று வரும். அது மூணாவது கேட்டகரியில் அயடின் மின்னெதிர்த்தன்மையை யோசிப்பீங்களா இருந்தால் இங்கே உங்களுக்கு ஆல்ரெடி இங்கே +4 +4 ஒன்று கூட்ட, சரி +5 +5 ஒன்று கூட +6 என்று விடும். இங்கே பார்த்தீங்கன்னா என்றால் இங்கே +4, இங்கே ஒரு இடத்துல கவரப்பட்டிருக்கு. அப்போ விளைவுகளாக +3 என்று விட வரும். சரியா? இப்படி மூன்று சோடிய ஆன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமாக மாணவர்கள் எழுதியும் இருந்தார்கள். ஆகவே இந்த இடத்துல எங்களுக்கு இது ஒரு தசமதானங்களில் மின்னெதிர்த்தன்மையை பாடமாக்கி வைத்திருக்க வேண்டிய அவசியப்பாடு இல்லை என்பதால், உயர்தர மட்டத்தில் உயர்தர ரசாயனவியலின் அடிப்படையில் தேவைப்பாடு இல்லை என்பதால் இந்த முறை இந்த மூன்று ஆன்சர், அதாவது சல்ஃபருக்கும் அயடினுக்கும் அளவா மின்னெதிர்த்தன்மை சமன் என்ற அடிப்படையில் வரக்கூடிய ஒட்சியேற்ற நிலைகள், அயடினை விட சல்ஃபருக்கு மின்னெதிர்த்தன்மை கூட என்ற அடிப்படையில் வரக்கூடிய ஒட்சியேற்ற நிலைகள், இல்லை அயடினுக்கு தான் மின்னெதிர்த்தன்மை கூட என்ற அடிப்படையில் வரக்கூடிய ஒட்சியேற்ற நிலைகள் ஆகிய மூன்றுக்கும் சேர்த்து பதில் வழங்கப்பட்டிருந்தது. இந்த மூன்று விடைகளில் ஏதாவது ஒரு விடை எழுதியிருந்தாலும் அந்த கூற்று சரிதான். அதாவது +5 எழுதியிருந்தால் இங்கே +4, +4 எழுதியிருந்தால் +5, +6 எழுதியிருந்தால் +3. இதில் மாற்றம் இருக்குமா இருந்தால் அது விடப்பில்லை. Okay, right. So அப்போ அந்த வகையில் தான் புள்ளிகள் வழங்கப்பட்டது. அப்போ இதில் எங்களுக்கு ப்ராப்ளம் இருந்திருக்குமா இருந்தால் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. நீங்கள் உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எப்படி யோசிச்சீங்களோ அதுக்கு வந்து விட உங்களுக்கு சரியான எழுதிருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு விட புள்ளிகள் கிடைக்கும்.
அதுக்கெல்லாம் முதல்ல இந்த ஸ்ட்ரக்சர், இந்த கட்டமைப்பு மிக திருத்தமாக எழுதப்பட்டிருந்தால் மட்டும்தான் இந்த ஒட்சியேற்ற நிலைகளுக்கான புள்ளிகள் வழங்கப்பட்டது. கட்டமைப்பு பிழையாக இருந்திருந்தால் ஒட்சியேற்ற நிலைகள் கன்சிடர் பண்ணப்படவில்லை, பார்க்கப்படவில்லை. ஏன்னா கட்டமைப்பு சரியாக இருக்கணுமே ஒட்சியேற்ற நிலை சரியாக சொல்கிறதுக்கு. ஓகே, ஸோ அந்த வகையில் கட்டமைப்பை சரியாக வரைந்து இதில் இடர்பாடை அவதானித்த ஒரு மாணவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வகையில், அதாவது ஈக்குவலாக இருந்தால், இது பெரிதாக, அயடின் பெரிதாக இருந்தால், சல்ஃபர் பெரிதாக இருந்தால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் புள்ளிகள் வழங்கப்பட்டு இருக்கிறது. ஸோ ஆகவே அதை பற்றி வரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த முறை புள்ளியிடும் திட்டத்தில் எந்த ஒரு மாணவரும் பாதிப்பிற்குட்படாத வகையில் தான் புள்ளியிடல் திட்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சில ஆர்கானிக் பகுதிகளில் இருந்த சில விஷயங்களையும் நாங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் பார்ப்போம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் யாருக்கு தேவைன்னு சொல்கிறீங்களோ உங்களோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. Thank you.